பப்ளிக் விஜிலன்ஸ் கவுன்சில் தமிழ்நாடு சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. Chennai புரசைவாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பப்ளிக் விஜிலன்ஸ் கவுன்சில் தமிழ்நாடு சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி அதன் தலைவர் டாக்டர் எஸ் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக G1 காவல் நிலைய ஆய்வாளர் டாக்டர் வி ராஜு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி, திருப்பதி திருக்குடை அன்று சிறப்பாக பணியாற்றிய நிர்வாகிகளுக்கு சால்வைகள் அணிவித்து பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் பப்ளிக் விஜிலன்ஸ் கவுன்சில் தமிழ்நாடு நிறுவனர் செல்வராஜ் வரவேற்றார். இக்கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் PRO M Palani நன்றி கூறினார். இதில் பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் நடிகருமான Dr G Rajakumar, Erode மாவட்டம் விசைத்தறி சங்கம் ஆலோசகர் PRO V D Karunanidhi உட்பட பப்ளிக் விஜிலன்ஸ் கவுன்சில் தமிழ்நாடு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.